வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.
இந்த மறைபொருள் ரச ரத்த மாம்சம் மேதை அஸ்தி மஜ்ஜை சுக்கிலம் ஏழு. எல்லாம் சான்ஸ்கிரிட்ல சொல்றதுன்னு பார்க்காதுங்க. ரசம்னா ரசம்னா தெரியும் உங்களுக்கு, அதாவது ஜூஸ். ரத்தம் சாப்பிடுற சாப்பாட்டுல இருந்து ரசம் பிரியுது, அதுல பெரும்பகுதி ரத்தமா மாறி சில பகுதி மூத்திரமா போயிடுது, அங்க வடிகட்டாச்சு. அப்புறம் அந்த ரத்தத்துல ஒரு பகுதி சதையாக மாறுது. சதையிலிருந்து ஃபேட் ஆயில் பிரிக்கப்பட்டு அதுதான் கொழுப்பாக மாறும். கொழுப்புல இருந்து கால்சியம் பிரிக்கப்பட்டு அதுதான் எலும்பு. எலும்பாக மாறுற போது ஒரு சைடு எஃபெக்ட் ஜூஸ், அதான் மஜ்ஜை. எலும்புக்குள்ளாக எந்த இடத்துல எலும்பு உற்பத்தி ஆனாலும் அங்க போரஸ் இருக்கும், அதுல வந்து மஜ்ஜை இருக்கும். மஜ்ஜையினுடைய எசன்ஸ் தான் செக்ஷுவல் வைட்டல் ஃப்ளூயிடு, அதாவது உடலுக்கு வேண்டிய வைட்டல் ஃப்ளூயிடு என்றது ஜீவ வித்து குழம்பு என்பது மூளையிலிருந்து தான் உற்பத்தி ஆகும். அப்போ மனிதனுக்கு மூளை எங்க அதிகமா இருக்குது? உடல் முழுவதும் இருந்தாலும் எலும்புகளுக்குள்ளாக மேலதான் அதிகமா இருக்கு. அப்ப அங்கதான் உற்பத்தி ஆகணும் வித்து சக்தி. அந்த வித்து சக்தியில இருந்து தனியான எனர்ஜி பார்ட்டிகளை பிரிச்சு எடுக்கக்கூடிய ஒரு ஆற்றல் தான் ஜீவனுக்கு உயிர் சக்தியாக மாறுது. அப்பதான் அந்த எனர்ஜி பார்ட்டிகள் வெளியில இருக்குத, சாதாரணமாக மெக்கானிக்கல் தான், அது பதியும் விடும், அந்த இயக்கங்கள் வேற. இங்க ஜீவ இனத்துல வரக்கூடியது வித்து சக்தியோட தோல்வி பெற்றதுனால இந்த டேப்ல மேக்னெட்டிக் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டாங்க. அதனால ஏதாவது பேசினா பதிஞ்சு வச்சுக்குது, திருப்பி போட்டா பேசுது. அந்த மாதிரி பதிவு சேர்த்து வைக்கிறது, திருப்பி பிரதிபலிக்கிறது என்ற ஒரு ஆற்றல் இந்த விந்துவில தோய்வு பெற்ற உயிருக்குத்தான் வரும். அப்போ அந்த உயிர் சக்தி அதிகமாக உடல் முழுவதும் ஓடிக்கொண்டிருந்தாலும் மையம், இயக்க மையம் மூளையில தான் இருக்கும் பனிரெண்டு ஆண்டுகள் வரையில. அதன் பிறகுதான் மேச்சூரிட்டி வந்த பிறகு உடலுக்கு போக மிச்சம் வருது, சர்ப்ளஸ் வரும். அதுதான் சிறுக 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 கீழ் நோக்கி சென்று மூலாதாரத்துல செக்ஸ் கிளாண்ட்ல சேர்ந்து அங்கே நாலாவட்டத்துல அங்க விந்து, அதாவது ஜீவ வித்து குழம்பு பெருக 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 அந்த அளவுக்கு உயிர் சக்தியும் அங்க நிலைக்கும். அதனாலதான் உயிர்நிலை உயிர்நிலைன்னு சொல்லுவாங்க. அது பன்னிரெண்டு ஆண்டு மேச்சூரிட்டி ஏஜுக்கு மேலதான் இருக்கும். அங்க போய் அப்படியே சேர விட்டுட்டா உணர்ச்சி வயப்பட்ட செயல்கள்லையும் உலக சம்பந்தப்பட்ட ஆசைகளும் தான் அதிகமா இருக்கும். அதற்காக இறையருளும் அறிவை பற்றியும் ஆன்மீக உணர்வும் வரணும்னு சொன்னா மேல கொண்டு வரணும். அங்கேயே வச்சுட்டு இருந்தா ஒரு விதல பட்சமாக ஒரே பாரமா இருக்கும். அதனால மேல கொண்டு வந்து இங்க மையத்தை மாற்றி அமைக்கிறது தான் இனிஷியேஷன். அதுதான் இப்ப செய்யறோம். ஊட்டச் சடலமடி உப்பிருந்த பாண்டமுதான் மாற்றி பிறக்க மருந்தெனக்கு கிட்டுவில்லை. மாற்றி பிறக்க மருந்தெனக்கு கிட்டுமென்றால் ஊத்தைச் சடலம் விட்டு கண்ணம்மா உன்பாதம் சேரேனுன்னுட்டு ஒரு கவி பாடுறாரு ஒருத்தர். அந்த மாதிரி அங்க இருந்து மேல மாற்றி பிறக்கணும். அந்த மாற்றி பிறப்பதற்கு அறிவுக்கு பிறவியாக கொண்டு வருவதற்கு இங்க வரணும். அதுதான் இப்போ நாம் செய்யணும். எனவே இந்த உயிர் சக்தி மேல வந்து வர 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 அங்கேயே இருக்கிற இருக்க எவ்வளவு தூரம் நாம இங்கேயே வச்சுட்டு இருக்கோமோ அவ்வளவு தூரம் அறிவு விசாலம் வரும், உயிருக்கு மேன்மை உண்டாகும். நண்பர்களே, இப்பொழுது இந்த வித்தையை நீங்க நன்றாக தெரிந்து கொண்டீங்க, உட்பொருளையும் உணர்ந்து கொண்டீங்க. ஆனா விட்டுடாதீங்க. ஒவ்வொரு நாளும் நடக்கக்கூடிய பாடம், போதனைகள், சாதனைகள். அப்புறம் போய் நேரம் இல்லை, கொஞ்சம் கம்மியா தான் இருக்கான், இருந்தாலும் ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் அதுக்கு செலவு பண்ணி அதுக்கு அதுக்கு அப்பப்போ ஒரு நோட்ஸ் எடுத்துக்கோங்க. அதன் பிறகு பார்க்கிற போது அவ்வளவு நினைவுக்கு வரும்.